நீங்கள் நிமிர்ந்து பார்க்கும் அளவுக்கு இல்லாவிட்டாலும் விமர்சிக்கும் அளவுக்கு இன்று நான் வளர்ந்திருக்கிறேன் என்பதை நினைத்து பார்த்தேன். மேனி சிலிர்க்கிறது. நான் மற்றவர்களின் வயிற்றில் அடித்து என்னை கட்டியவள் அல்ல. நண்பனின் நெஞ்சில் ஏறி மிதித்து வாய்ப்புகளை திருடியவளும் அல்ல. நான் சகோதரனின் சுவாசத்தை நிறுத்தி ஒருபோதும் என்னை முன்னிலைக்கு கொண்டு வரவில்லை. நீங்கள் பாதையே இல்லாமல் நடந்து போனீர்களாம். நான் பாதமே இல்லாமல் நடந்து வருபவள் என்பதை இங்கே மீண்டும் பதிவு செய்கிறேன். தன்னை உயர்த்தி விட்டவர்களின் கண்களில் குத்தி மிக சிறப்பாக நன்றி மறந்து நல்லவளாய் காட்டிக்கொண்டு தேவையான இடங்களில் தேவையான முகங்களை எடுத்து அணிந்து கொண்டு நான் வளர்ந்தவளல்ல. சாதாரண கிராமத்தில் பிறந்து வறுமை குடித்து வளர்ந்து மூக்குடைய விழுந்து பின் மூச்சை பிடித்து எழுந்தவள். நான் கண்ட போர்க்களத்தில் மார்பில் குத்தியவர்களை விட முதுகில் குத்தியவர்களே அதிகம். இறுதியாக ஒன்றை இறக்கி வைக்கிறேன். எனது தந்தை தந்த நிலத்தில் என்னை நானே உழுது, எனக்கு நானே விதையிட்டு, எனக்கு நானே பாத்தி கட்டி, எனக்கு நானே நீர் பாய்ச்சி, எனக்குள் நானே களை பிடுங்கி, இயற்கை பசலையிட்டு, மனித விலங்குகளிடமிருந்து காவல் காத்து வெற்றியினை அறுவடை செய்பவள் நான். என் பயணத்தில் உங்களைப் போன்ற பலரை பார்த்துக்கிட்டு பயப்படுபவள் நான் அல்ல. காரி துப்பல்களையே கைதட்டல்களாய் மாற்றியவள் நான். எனது மாளிகையே உங்களைப் போன்ற சிறந்தவர்கள் வீசிய கல்லில்தான் கம்பீரமாய் எழுந்து நிற்கிறது. அது உடைந்து போனாலும் கவலையில்லை. ஏனெனில் நேற்று நான் மண்ணாயிருந்தவள். நான் முதுகில் குத்தியவர்களுக்கே இதயத்தை கொடுத்தவள். கடவுள் ஏற்றி வைத்த மண் விளக்கில் நான் பக்கத்தில் இருக்கும் விளக்கை அணைத்துவிட்டு நான் மட்டும் ஒளிர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவள் அல்ல. முடிந்தால் நான் அணையும் வரை பல விளக்குகளை ஏற்றி வைப்பேன். நாளை என் வெற்றியை சரித்திரம் பேசும். அதுவரையும் புறம் பேசுங்கள். நீங்கள் போட்டிருப்பது எவ்வளவு பெரிய கோடாக இருந்தாலும் அதைவிட பெரிய கோட்டை என்னால் போட முடியும் என்பதை நான் நம்புகிறேன். இறுதியாக ஒரு செய்தி. முயற்சித்து ஓடி வருபவனுக்கு தண்ணீர் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, முகத்திலே ஆசிட் வீசாமல் இருந்தாலே போதும்.